நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று அக்டோபர் மாதம் புதன்கிழமை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு, கரணன் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று முழுவதும் அமாவாசை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி மூன்று வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் இன்று காலை பதினொன்று முப்பத்தி நான்கு வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய பண்டிகைகள்: திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் விபீஷணன் ஆழ்வாருக்கு நடையழகு சேவை காண்பித்தருளல். இன்று முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று அமாவாசை மற்றும் கரிநாள். இன்றைய நாளின் சிறப்புகள்: மந்திரம் கற்க ஏற்ற நாள், நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள், கிணறு வெட்ட நல்ல நாள், வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாகவும் இனிமையாக பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுபவர்கள். தெய்வ பக்தி உள்ளவர்களாகவும் பிறரை மகிழ்விப்பவர்களாகவும் இருப்பார்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். இரும்பை உடைப்பது போல் கனவு கண்டால் பல நாட்களாய் இருந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். ஆனால் வெற்றி உங்கள் பக்கமே ஏற்படும். சிந்திக்கும் ஆற்றலும் நிதான போக்கும் உண்டாக்கும். மேலும் உடன் இருப்பவர்களால் மன நிம்மதி குறையும் என்று அர்த்தம். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த தயக்கங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். நிர்வாகத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பெரியோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். வாகனங்களால் முன்னேற்றம் உண்டாகும். தனவரவு தாராளமாக இருக்கும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பார்வதியுடனான பிரச்சனைகள் குறையும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வாகன பிரச்சனைகள் குறையும். மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சில ரகசியங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வீடு மனை விற்பனையில் லாபம் உண்டாகும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோக பணியில் துரிதம் அதிகரிக்கும். வாக்குறுதி அளிப்பதில் சூழ்நிலையிலிருந்து செயல்படவும். திடீர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் தேடி வரும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். துணைவரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றமான சூழல் உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வேறு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். செய்யும் பணிகளில் பதற்றமின்றி செயல்படவும். பயணங்களால் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றமான சூழல் அமையும். முதலாளி வகையில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தை வழியில் இருக்கிற நெருக்கடிகள் குறையும். கடினமான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். கலை சார்ந்த துறையில் மதிப்பு அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக பணியில் பொறுப்புகள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் இழுபறியான செயல்களை செய்து முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஆராய்ச்சி பிரிவில் முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒருவித மந்தத்தன்மை தோன்றி மறையும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நெருக்கடியான சூழல் மூலம் மன வருத்தம் உண்டாகும். வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். வழக்கு செயல்களில் இழுபறியான சூழல் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு ஆரோக்கியமற்ற விவாதங்கள் தோன்றி மறையும். கடன் சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சதய நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து செயல்படுவீர்கள். குடும்பத்தாரிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. புதியவர்களின் அறிமுகம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.